வணக்கம். அதாவது கூட்டு குடும்பமாக இருப்பவர்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மனம் சமாதானமாக வைத்துக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். நாம் ஏன் அதை செய்ய வேண்டும்? எதற்காக அவர்களுடைய சமாதானப்படுத்த வேண்டும்? நம்மேல் என்ன குற்றம் இருக்கின்றது? அவரவர்கள் பார்த்து நடந்து கொள்ள வேண்டியதுதான். வயதில் மூத்தவர்கள் நமக்கு சொல்ல வேண்டியது, நாம் அவர்களை சமாதானப்படுத்த வேண்டியதா? அவசியமில்லை என்று மற்றவர்கள் நினைப்பார்கள். அது மிகவும் தவறு. அப்படி கூடாது. அதாவது பெரியவர்கள் அவர்கள் வயது ஆக ஆக ஒரு குழந்தையைப் போல் ஆகிவிடுவார்கள். அதுவும் இல்லாமல் அவர்கள் ஓய்வு பெற்றவர்களாகி விடுவார்கள். எவ்வளவு பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் ஓய்வு பெற்று விடுவார்கள். ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கும் பொழுது அவர்கள், நாம் இவ்வளவு பெரிய உத்தியோகத்தில் இருந்தோம், எத்தனை காசு பணத்தை கண்டோம், எப்படி இவர்களை வளர்த்தோம், ஆளாக்கினோம், எவ்வளோ சிரமப்பட்டோம் என்று பெற்றோர்கள் மனம் கலங்குவார்கள். அந்த கலக்கத்துக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது அல்லவா? ஆகவே நாம் அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும், சமாதானத்தோடு வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். அதாவது அவர்கள் சொல்வதை நாம் கேட்க வேண்டும். அவர்களுக்கு அனுபவமும் இருக்கின்றது, அவர்களுக்கு மனப்பக்குவமும் இருக்கின்றது. அனுபவமும் பக்குவமும் சேர்ந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அவர்களுடைய கருத்துக்களை, பெரியவர்களுடைய கருத்துக்களை நாம் கண்டிப்பாக கேட்டாக வேண்டும். அனைத்தும் அனைத்தும் கேட்காவிட்டாலும் ஒரு சிலதை கேட்டுதான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் மன சமாதானத்தோடு இருப்பார்கள். நமக்கும் முன்னேற்றத்துக்கு அது வழிவகுக்கும் அல்லவா? ஆகவே நாம் பெரியவர்களை மதிக்க வேண்டும். அதாவது சில பொறுப்புகளை பெரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். என்னவென்றால், ஏதாவது ஒரு காரியத்தை ஒப்படைத்து, இதை நீங்கள் தான் திறம்பட செய்து முடித்து தருவீர்கள், உங்களால் தான் முடியும், எங்களுக்கு அந்த பக்குவம் இல்லை, எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தான் செய்தாக வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதாவது ஏதாவது சின்ன சின்ன எடுபிடி வேலைகளை அவர்களிடம் கொடுத்து அவர்களை தரத்தை தாழ்த்தி அவர்களுடைய மனதை நிம்மதியை குறைத்து நாம் வாழ்வை ஓட்டிக்கொண்டிருக்கக்கூடாது. பெரிய பொறுப்புகளையும் அவர்களிடம் ஒப்படைக்கலாம். அவர்களும் நம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தானே, திறம்பட செய்வார்கள். அவர்களுக்கு அனுபவம் மனப்பக்குவம் ரெண்டும் இருக்கின்றது அல்லவா? கண்டிப்பாக செய்வார்கள். அப்படித்தான் நாம் நடக்க வேண்டும்.
ஒரு குழந்தையை படிக்க வைக்கும் பொழுது இவர்களை என்ன படிப்புக்கு படிக்க வைக்கலாம் என்று கேட்கலாம், தவறில்லை. இது பெற்றோர்களுடைய பிரியம். அவர்கள் என்ன சொல்வது என்று காதில் வாங்கி கொள்ளாமல் இருக்கக்கூடாது. ஒரு பெண் வீட்டாரோ மாப்பிள்ளை வீட்டாரோ வரும்பொழுது அவர்களிடமும் அவர்களுடைய விருப்பங்களை கேட்கலாம். ஏன் ஒரு சமையல் செய்யும் பொழுதும் கூட உங்களுக்கு பிடித்தது இன்று என்ன செய்யலாம் என்று கேட்கலாம். அப்பொழுது அவர்களுக்கு அது ருசியாக இல்லாவிட்டாலும் ருசிப்பது போன்று இருக்கும், சுவை மிகுந்துவிடும். அது மட்டுமா, அதனால் அவர்களுக்கு உடல் பலம் கிடைத்தது போல ஆகிவிடும், தெம்பு கிடைத்துவிடும். இதற்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். எங்காவது வெளியில் செல்ல நேரிட்டால் அவர்களையும் ஏதாவது ஒரு சமயத்தில் அழைத்து செல்லலாம். நாமே சென்றுவிட்டு நாமே வந்துவிட்டு அவர்களை காவல் காக்க வைப்பது போல் வைத்து விடக்கூடாது. வெளியில் அவர்களையும் சில இடங்களுக்கு அழைத்து செல்லலாம். மிகவும் தொலைவான இடத்துக்கு செல்லும் பொழுது மட்டும் நீங்கள் அவ்வளோ தூரம் செல்ல இயலாது, அதனால் நீங்கள் வீட்டில் ஓய்வாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு செல்லலாம். அப்படி செய்யலாம். ஆக மொத்தம் அவர்களுக்கு ஒரு கௌரவ அந்தஸ்து நாம் கொடுத்து வைக்க வேண்டும். அப்பொழுது அவர்களாகவே வந்து இந்த நம்ம வீட்டு வேலை, இது சாதாரண வேலை இருந்தால் என்ன, நாம் செய்தால் நாம் குறைந்து விடுவோமா என்று முன் வந்து செய்வார்கள். அப்படித்தான் நாம் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும். மன நிம்மதியாக வாழ முயற்சிக்க வேண்டும். அவர்களுடைய நிம்மதியும் கெடுத்து நம்முடைய நிம்மதியும் கெடுத்து கொண்டு வாழ்வது ஒரு வாழ்வல்ல. பெரியவர்களுக்கு மதிப்பை கொடுத்து நாம் மதிப்பை உயர்த்தி வைத்து நாம் மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும். இதுதான் ஒரு கூட்டு குடும்பத்தினுடைய நியதி. நாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்பது தான் நியதி. அவர்களுக்கு வயதாகிவிட்டது, இதெல்லாம் தேவையா, அவர்களை நாம் கலக்கலாமா, அவர்கள் பழங்கால மனிதர்கள் என்று சொல்வது மிக மிக தவறு. நன்றி.